còn một cái nữa mấy à, một cái nữa, một cái nữa, một cái பாத்தீங்களா என்ன ரெடி ரெடி கிரியேட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணுங்க வாங்க வாங்க யாரு வந்துட்டா டீ போடுறதா அங்க வந்துட்டங்களே இல்ல ஹாய் எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு இன்டரோ பண்ணுறேன். हां மரத்து பக்கம் வந்தா ஒரு ரூபா வந்துரும். நம்ம ஐயோ اوه <sonsonul> இதுவரை பதினொன்று லட்சத்து